ஓம் நமச்சிவாய நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam. அன்பருக்கு அன்பர்களே, இனிய காலை வணக்கம். இன்றைக்கு மார்கழி திங்கள் பதினேழாவது நாள். திருவெம்பாவையின் பதினேழாவது பதிகத்தை பாடி பொருள் உணர்ந்து மகிழ இருக்கிறோம். மாணிக்க வாசகரை சுடு மணலில் மண்டியிடச் செய்தான், தலையில் கல்லையும் சுமக்கச் செய்தான் அரிமர்தன பாண்டியன். அந்த அடாத செயலுக்கு ஈசன் கோபம் கொண்டான். வைகையை கரை புரண்டோடச் செய்தான். அப்போது இன்னொரு அதிசயமும் நிகழ்ந்தது. மனித வடிவில் வந்து ஒரு மூதாட்டிக்கு அருள் புரிந்தான். அந்த திருவிளையாடல் என்னவென்பதை பதிகம் படித்த பின்பு பார்ப்போம். பதிகம். செங்கன் அவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள்பால் எங்குமிலாதோர் இன்பம் நம் பாலதாக கொங்கு உன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கன் அரசை அடியோங்கட்கு ஆரமுதை நங்கள் பெருமானைப் பாடி நலம் திகழ்ந்த பங்கையப் பூம்புனல் பாய்ந்தாடலோர் எம்பாவாய். பொருள்: தேன் சிதறும் பூக்களைச் சூடிய கரும் கூந்தலை கொண்ட பொன்னே பெண்ணே, செந்தாமரை கண் கொண்ட திருமால் நான்முகன் மற்றும் தேவர்கள் எல்லாம் இணைந்தும் தர முடியாத ஒரு பரவசத்தை இன்பத்தை வழங்க இதோ நம் தேவாதி தேவனான ஈசன் தர வந்து கொண்டிருக்கிறான். வீதி உலா வந்து வீடுகள் தோறும் எழுந்தருள வந்து கொண்டிருக்கிறான். சிவந்த தாமரை போன்ற குஞ்சித பாதமாம் அவன் திருவடிகளால் நம்மை ஆட்கொள்ள சப்பரம் ஏறி வருகிறான். அழகிய கண்களை கொண்டவனும் அடியார்களுக்கு விருப்பமுமான அமுதனு அமுதமானவனுமான நம் ஈசனை வணங்கி நலன்கள் பெற விரைந்து வா பெண்ணே. ஈசனை தரிக்க தரிசிக்க வரும் பெண்ணே, தாமரை மலர்ந்து மலர்ந்து கிடக்கும் இந்த தடாகத்திலே நீராடி ஐந்தெழுத்து ஓதியபடி அவனுக்காக காத்திருப்போம். அன்பு மயங்கும், அன்புக்கு மயங்கும் அவன் நமக்கு சேவகம் செய்யவும் கூடியவன். அன்பை தவிர வேறெதையும் எதிர்பார்க்காத நம் தலைவனை கூடி வழிபடுவோம் வா தோழி என்று கூவுகிறார் மாணிக்கவாசகர். அருமையான மார்கழி அதிகாலை பொழுது இது. தேவர்களுக்கு ஈசனை ஆராதிக்கும் வேளை கூட. இந்த நேரத்தில் இப்படி சோம்பல் கண்டு உறங்குகிறாயே, நமக்காக நம் ஈசன் கிளம்பி வீதி உலா வந்து கொண்டிருக்கிறான் பார். நமக்கு சேவகம் செய்யவே விரைந்து வரும் நம் தலைவனை எதிர்கொண்டு வரவேற்பதுதானே முறை. அதை விடுத்து தூக்கம் எனும் வலையில் சிக்கிக் கொண்டிருக்கலாமா? எத்தனை தேவர்கள் இணைந்தாலும் தர முடியாத அற்புத பேரானந்தத்தை தரக்கூடியவன் நம் ஈசன். அவனை தரிசிக்க எழுந்து வா தோழி என்கிறது பாடல்.
ஒரு பிரம்மனின் ஆயுளுக்குள் ஐந்து லட்சத்து நாற்பதனாயிரம் இந்திரர்கள் பிறந்து மறைந்து பிறந்து மறைந்து போகிறார்களாம். அதேபோல் திருமாலின் ஆயுளுக்குள் பல லட்சம் பிரம்மர்கள் வாழ்ந்து மறைகிறார்களாம். ருத்ரனின் ஆயுளுக்கும் பல லட்சம் திருமால் மறைந்து போகிறதாக சொல்கிறார்கள். ருத்ரர்களும் வந்தும் மறைந்தும் போக சிவம் மட்டுமே நிலைத்து சகலத்தையும் கவனித்து வருகிறது. என்றுமே அழிவில்லாத நம் தலைவன் தொண்டர்களின் சேவகனாக விளங்கி கால அளவுகள் இல்லாமல் கருணை புரிபவன். இதையே அப்பர் சுவாமிகள் சொல்வார், நூறு கோடி பிரம்மர்கள் நொந்தினர், ஆறு கோடி நாராயர் நாராயணர் அங்கனே, ஏறு கங்கை மணல் எண்ணில் இந்திரர் ஈரில்லாதவன் ஈசன் ஒருவனே என்று வியக்கிறார். என்றும் எங்கும் நிறைந்திருக்கும் சிவம் அன்புக்கு ஏங்கும். காலகாலமாய் தவம் இயற்றிய ஞானிகளுக்கு வராத சிவம், பல யாகங்கள் பூசைகள் செய்த ரிஷிகளுக்கு கூட வராத தெய்வம் தமது அடியார்களுக்கு தொண்டு செய்ய எளிய மக்களை நோக்கி ஓடி வந்துள்ளது. உம்மால் ஆகக்கூடிய காரியம் ஒன்று உண்டு என்று நாயன்மார்கள் பலரின் வீடு தேடி ஓடி வந்துள்ளது. அதுதான் சிவம். எளிய வழிதந்த வந்த நம் ஆதி சிவம் எப்போதும் அன்பு கொண்டவர்களை ஆட்கொண்டு வந்தே இருக்கிறது. அதற்கு நல்ல உதாரணம் வந்தியம்மை என்னும் பிட்டுவிற்ற மூதாட்டியை அவளுக்காக நிகழ்த்திய திருவிளையாடலை சொல்லலாம். மாணிக்க வாசகரை கடுமணலில் மண்டியிடச் செய்தான். தலையில் கல்லை தூக்கி வைத்து அரிமர்தன பாண்டியன் அடாத செயலுக்கு ஈசன் கோபம் கொண்டு வைகையை கரை புரண்டோடச் செய்தான். மதுரை நகரமே வெள்ளத்தில் மூழ்க வீட்டுக்கு ஒருவர் வைகை வெள்ளத்தை அடை அடைக்க வர வேண்டும் என பாண்டியன் அறிவித்தான். மாணிக்க வாசகரின் பெருமையை உலகறியச் செய்யவும் அரிமர்தனின் அறியாமையை உணர்த்தவும் மதுரைக்கு இறங்கி வைந்த தெய்வம் நேராகச் சென்றது வந்தியம்மை வீட்டுக்கு. ஏன் தெரியுமா? பிள்ளை பேறு இல்லாத அந்த பெருமாட்டி மதுரை எம்பதி சொக்கநாதனையே பிள்ளையாக கருதி தினமும் வழிபட்டு வந்திருக்கிறாள். அவளுக்கு பட்டகடனை தீர்க்கவும் அவளுக்கு சேவகம் செய்யவும் கருணை தெய்வம் ஓடி வந்திருக்கிறது. அழகான இளைஞனாக வந்தியின் வாசலுக்கு வந்த சிவம் கூலி கொடுத்து ஆள் கொள்வாருண்டோ என்று கூவியது. எத்தனையோ செல்வர்கள் இருக்க இந்த ஏழையை தேடி வந்திருக்கிறாயே அப்பா, மன்னனின் ஆணைப்படி வைகையை அடைக்க எனக்கு ஆள் வேண்டும் தான், ஆனால் கூலி தர என்னிடம் பொருள் ஏதும் இல்லையே என்றாள் வந்தியம்மை. சரி, வேறு என்னதான் தருவாய் என்றது சிவம். நான் இன்று விற்க இருக்கும் பிட்டில் கொஞ்சம் தருவேன், சம்மதமா என்றாள் கிழவி. ஆஹா, நீ வேறு ஏதேனும் பொருள் கொடுத்து அதை நான் கொண்டு போய் உணவை சம்பாதிப்பதை விட இது எளிதாக இருக்கிறதே, அதையே கொடு என்றான் ஈசன்.
அதிலும் ஒரு சிக்கல். பாட்டி சொல்கிறாள், முழு பிட்டை நான் விற்றுக்கொள்ள எடுத்துக்கொள்வேன், உதிர்ந்தவைகளையே உனக்கு கொடுப்பேன் என்றாள் அந்த கிழவி. பிட்டை உதிர்க்க வேண்டிய சிரமமும் எனக்கில்லை, அப்படியே கொடு என்றது சிவம். விளையாடல்களின் தலைவனான அந்த சிவன் அந்த கிழவியிடம் தனது லீலையை தொடர்ந்து அன்று அவித்த அத்தனை பிட்டுக்களும் உடைந்தே வந்தது. இன்று ஈசன் விதித்தது பட்டினிதான் போலும் என்று அந்த எண்ணிய வந்தி அத்தனை பிட்டுக்களையும் ஈசனிடம் அளித்து விட்டாள். அந்த அன்புக்கு உருகிய ஈசன் அவளையும் தன்னுள் இணைத்து கொண்டான். காலம் தோறும் அவளை மறவாதிருக்க மதுரை எம்பதியில் பிட்டுக்கு மண் சுமந்த லீலை என்ற விழாவையே விழாவையே ஆவணி மூலத் திருவிழாவில் உருவாக்கினான். அவள் வாழ்ந்த வீடு இன்றும் வந்தியம்மை ஆலயமாக திகழ்கிறது. ஒருவாய் பிட்டுக்கு முக்தியும் ஆராதனையும் அளித்த ஈசன் நம் எல்லோருக்கும் இனியவன். அவன் புகழைப்பாட நாம் தாமதிக்கலாமா? எல்லோரும் விரைந்து வாருங்கள். வேத நாயகன் வேதியர் நாயகன் மாதின் நாயகன் மாதவர் நாயகன் ஆதி நாயகன் ஆதிரை நாயகன் பூத நாயகன் புண்ணிய திருவடி பணிவோம் என்று கூறி இன்றைய பதிகத்தை நிறைவு செய்கிறேன். மீண்டும் இன்னொரு நாளில் இன்னொரு பதிகத்துடன் உங்களை சந்திக்கிறேன். ஓம் நமச்சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.